இடுகாட்டிலும் வீட்டிலும் வணங்கப்பட்டு வரும் Pambatti Siddhar. வட சென்னையில் ஆச்சரியப்படுத்தும் சித்தர்கள்.
மர்மம்.
சென்னையில் பல சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்கள் என்கிற தகவலை தொடர்ந்து நாம் பல்வேறு இடங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அவற்றில் ஒன்றாகத்தான் திருவொற்றியூரில் இருக்கும் வீரராகவ சுவாமி என்கிற மகான் ஒருவரின் ஜீவசமாதி அமைந்திருக்கிறது. இந்த ஜீவசமாதி கோவிலுக்கு பின்புறத்தில் இடுகாடு ஒன்று காண கிடைக்க, அந்த இடுகாட்டில் பலரது ஜீவசமாதிகள் இருப்பதாக சொல்லப்பட்ட தகவலும் ஆச்சரியப்படுத்தியது. குறிப்பாக Pambatti Siddhar என்று அழைக்கப்படும் குப்புசாமி என்பவரின் ஜீவசமாதி என்று ஒரு சமாதியை சுட்டிக்காட்டினார்கள். இந்த குப்புசாமி என்பவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு சமாதி நிலையை அடைந்தார் என்று கூறப்பட்டது. இவர் ஆந்திராவில் இருந்து வந்தவர் என்றும் இராணுவத்தில் பணிபுரிந்தவர் என்றும் பல தகவல்கள் கூறப்பட்டன.
ஓம் அருள்மிகு வீரராகவர் சித்தர்பீடம் ஜீவசமாதி பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கனாக்கா பாம்பாட்டி அவதூர் குப்புசாமி சித்தர் அவர். அவதூர்ன்றது ஒரு ஊர் பேர், அது ஆந்திரா ஊர் பேர். ஆந்திராவிலேருந்து ஐயா வந்தவர். என்ன வீரராகவர் சாமி பார்த்தா மாதிரி தான் ஒரு சமாதி வச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் தான் அவர் ஐயா சமாதி நாள். போன மாதம் தான் ஐயா குரு பூஜை போச்சு. அவர் எப்படி அவர் வாழ்ந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா தண்டையார்பேட்டை வரதராஜர் பெருமாள் கோயில் எதிர்க்கு ஆப்போசிட்லேயே சின்ன சந்தமாக இருக்கும். அதை தியானம் பண்ண இடம் முக்கா முழுக்க முழுக்க அங்கே உட்காந்து தான் தியானமே பண்ணார் ஐயா.
இந்த குப்புசாமி என்கிற Pambatti Siddhar தண்டையார்பேட்டையில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவில் தெருவில் இதோ இந்த வீட்டில்தான் வாழ்ந்திருக்கிறார். அவர் வாழ்ந்த பகுதியில் சிறிய ஆலயத்தை அமைத்து வழிபட்டு வருகிறார் அவரது மகன். Pambatti Siddhar என்று இவருக்கு ஏன் பெயர் வந்தது என்பதில் இரு வேறுபட்ட தகவல்கள் சொல்லப்பட்டன. பாம்பு போல உடலை வளைத்து வளைத்து பேசும் தன்மை கொண்டவராக இருந்ததால் Pambatti Siddhar என்று பெயர் வந்தது என்று சிலர் கூறுகிறார்கள்.
ஆனால் குப்புசாமியின் மகனான இவர் வேறொரு தகவலை சொல்கிறார். இந்த பகுதியில் ஏராளமான பாம்புகள் திரிந்ததாகவும் அவற்றில் ஒரு குட்டி பாம்பை இவரது தாய் அடித்து விட்டார் என்றும் சொல்லப்பட்ட அந்த பின்னணி கதையில் கண் தெரியாத ஒரு துறவி இங்கு வந்ததாகவும் அவர்தான் Pambatti Siddhar என்று இவரை குறிப்பிட்டதாகவும் சொல்கிறார்.
இது வந்து Pambatti Siddhar என்னன்னாக்கா என்ன காரணம்னாக்கா, ஐயா உடல வந்து பாம்பு மாதிரி தான் வளைஞ்சி இப்படி உட்காந்துப்பார். ரெண்டு காலை இப்படி வச்சுன்னு இப்படி மடக்கின்னு தான் உட்காந்துப்பார். அப்படி மடக்கணும். அதுக்கு வந்து பாம்பு, அந்த பாம்பு மாதிரி வளையும் உடம்பு அவருக்கு. அவதூர் பாம்பாட்டி குப்புசாமி சித்தர் அவர் ஐயா.
பழைய வீடு இது வரும் மணலாக தான் இருக்கும், மணலாக தான் இருக்கும். இந்த இந்த மேலே இந்த ஓடு வந்து இந்த பழைய நாட்டு ஓடு, அதில் செல்லு அடிச்சு போய் இந்த இந்த பாம்புங்கெல்லாம் நிறைய இங்கே மரம்லாம் இருந்தது. பாம்புங்கெல்லாம் கொஞ்சம் ரெண்டு மூணு பாம்புங்க இருந்தது. அப்போ அம்மா வந்து ஏதோ ஒரு கோவத்தில் மரத்தில் கிட்ட வந்து இறங்கிச்சு. இவங்க தான் எங்கள் அம்மா. அவங்களும் ஆன்மீகவாதி, அவங்க ஒரு தனி டைப்பு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த பாம்பு ஏதோ வந்தது ஒரு அச்சத்தில் அவங்க அடிச்சிட்டாங்க அவங்க குட்டியை. அப்போ சொன்னார், செய்யாதம்மா அப்படின்னாரு. அவங்க ஏதோ ஒரு கோவத்தில் ஏதோ அதை அச்சு இது பண்ணிட்டாங்க. அதனால் வந்து அவங்க உடனே அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாத ஆகிப்போச்சு. எங்கள் வீட்டில் இந்த பாம்புன்ற விட இவர் பேர் சொந்த பேர் வந்து குப்பசாமி தான். இந்த பாம்பு இங்கே இருந்ததுனால இந்த இந்த சுருளிமலைன்னு இந்த க பார்வை தெரியாத ஒரு சாமி ஒருத்தர் இருந்தார், ஜெகநாதன்ட்டு. அவங்க வந்துருந்தாங்க. அப்போது அவர் சொன்னார், இவர் Pambatti Siddhar அந்த வகையில் வந்தவர். அவருக்கு அந்த ஜடையை பார்த்தா கூட அப்படி தான் தெரியும்.
குப்புசாமி என்கிற Pambatti Siddhar ஏராளமான குதிரைகளை வளர்த்து வந்தார் என்கிற தகவல் கிடைத்தது. ஒவ்வொரு குதிரையாக விற்று அந்த பணத்தில் அன்னதானம் செய்தார் என்று ஆச்சரியமான தகவலை கூறுகிறார்கள். அத்தோடு தனது மனைவியின் தாலியை விற்றும் அன்னதானம் செய்தாராம்.
சாப்பாடு கொடுத்தே ஆகணும். வீட்டில் எல்லாம் கத்துவாங்க. ஒரு குதிரையை எடுத்துன்னு போய் விற்றுட்டு வா, விற்றுட்டு வந்தோன்னா சாப்பாடு ஒரு பத்து பேர், அந்த காலத்தில் பத்து பேர் ஐம்பது பேர் தான் வந்திருப்பாங்க. அப்போலாம் சாப்பாடு போடுவாங்க. இருக்கிற எல்லா குதிரையும் காலி பண்ணிட்டார். எக்கச்சக்கமான குதிரை. அந்த ரேஸுக்கு போகிறாங்கன்னா குதிரை வாங்கிட்டு போய் ஜெயிச்சிட்டாங்கன்னா கொட்டுவாங்க எடுத்துன்னு வந்து அவர்கிட்ட. அது கூட கேட்கவே மாட்டார். சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போ. ஒரு ஒரு குதிரையை விற்று விற்று சோறு போட்டு கடைசி நேரத்தில் எல்லா குதிரையும் போயிடுச்சு. நல்லா தூக்கத்தில் அவங்க பொண்டாட்டி தூங்குறாங்க, அவங்க மனைவி பத்துனுக்குறாங்க. நல்லா நைட்டில் எழுந்து கத்திரிக்கோல் எடுத்து தாலியை கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற தங்கத்தை எடுத்து செட்டியாருங்க தான் இப்போ தான் வியாபாரிங்க. அதை எடுத்து கடையில் போட்டு காசு எடுத்து வந்து சோறாக்கி போடு. அங்கே போனாடி என்னங்க போ எல்லாம் போ வரும் போ.
குப்புசாமி சித்தரின் மாமனார்தான் குதிரைகளை வளர்த்து வந்தார் என்றும் இவர்களது குடும்பத்தை குதிரைக்காரம்மா வீடு என்றுதான் ஊர் மக்கள் அழைப்பார்கள் என்றும் மற்றும் ஒரு தகவலும் கிடைக்கிறது.
எங்கள் வீடு வந்து எங்கள் குதிரைக்காரம்மா வீடுன்னு பேர்.
குதிரைக்காரம்மா வீடு.
ஆமாம், எங்கள் எங்கள் தாத்தா வளர்த்துருக்காரு. இவர் வந்து குதிரைங்களாம் நிறைய இவர்கிட்ட நிறைய வந்துருக்குமா அந்த காலத்தில். குதிரைங்கள்லாம் நிறைய வந்துருக்குமா இவர்கிட்ட. அதை இவர் கொஞ்சம் அன்பாக பார்த்துக்கிட்டு முரட்டு குதிரை இல்லை அடம் சில இதெல்லாம் கட்டுப்பாடாத குதிரைலாம் எங்கள் எத்தனை இவருக்கால் விட்டுடுவாங்களாம். இவர் என்ன பண்ணுங்கிறார், அதை கொஞ்ச நாள் அவர் கூட பழகி வெளியில் கூட்டின்னு போயிட்டு ஒரு நாள் ஒரு நாள் ஒரு ரெண்டு வாரம் ஒரு வாரம் ஒரு ஒரு குதிரைக்காக ஒரு டைம் எடுத்து எத்தனை இங்கே இங்கே விட்டுருவார் மாதிரி இருக்குது. அது பழகப்பட்டு அந்த குதிரைங்கள்லாம் இங்கேயே வரும் மாதிரி இருக்குது. அதுதான் நாங்கள் இந்த குதிரைங்கள்லாம் இங்கே வச்சுருக்கோம், நாங்கள் இது வச்சுருக்கோம்.